வணக்க மக்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டம் மேலூருக்கு அருகில் இருக்கக்கூடிய வெள்ளலூர்ன்ற கிராமத்துக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இங்கே வீட்டில் இருக்கக்கூடிய ஏழைகாத்தம்மன் கோவில் திருவிழா மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு திருவிழா. அந்த திருவிழாவுக்கு தான் நம்ம இன்றைக்கி வந்திருக்கோம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். வெள்ளலூர் கிராமத்தில் இந்த திருவிழா ஸ்டார்ட் ஆகி இங்கேருந்து அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய elaikatha amman Kovil இருக்குது. அங்கே தான் அந்த திருவிழா முடிவடையும். சுமார் இந்த டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்கும். இங்கே தான் இவங்க வந்து ஃபுல்லாகவே இந்த நடந்து போய் தன் நேர்த்திக்கடன் செலுத்துகிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா வண்ண குடைகள்லாம் பிடிச்சிட்டு போவாங்க. இது நடந்தே தான் போவாங்க.
இது வந்து ஏலகாத்த அம்மன் கோவிலுக்காண்டி நாங்கள் வந்து விரதம் இருந்து பதினஞ்சு நாள் விரதம் விரதம் இருந்து பிரி சுற்றுற ஆள் பிரி சுத்தம், ஆம்பளை ஆள் பொம்பளை ஆள் மது துப்புறாங்க. ஏழு உள்ள கணக்குன்னு அந்த கிராமத்துக்குள்ளேருந்து வெள்ளலூர்லேருந்து நம்ம கோயில்பட்டி அப்படியே நடந்து போகணும்னு மழை வேணும், விவசாயம்லாம் வந்து நல்லா வரணும். அதுக்கான ஒரு நேர்த்திக்கடனில் இருந்து விரதம் இருந்து இதை எடுக்கிறோம்.
விழுப்புரம்.
ஆமாம், கடவுளை ஏலகாத்தாதான் எங்களை எல்லாத்தையும் காப்பாற்றணும், நல்லா வழிகாட்டணும்.
நீங்கள் சரிண்ணே, எத்தனை வருஷமாக அது?
ஆமாம், நாங்கள் இது வந்து வருஷம் வருஷம் எடுத்துக்கிட்டு வரோம்.
சரிண்ணே
ஆமாம், வருஷத்தில் ஒரு முறை பதினஞ்சு நாள் விரதம் இருந்து எடுக்கிறோம்.
சரிண்ணே.
எல்லாரும் மக்கள் எல்லாத்தையும் ஏலகாத்தாம்மா எங்களை கூட்டி கொண்டு போய் கரெக்டாக சேர்க்கணும். கவுச்சி எந்த இதுவும் புழங்கக்கூடாது. மழை வேணும், விவசாயம் நல்லா இருக்கணும். ஆ சரிங்க.
உங்கள் பேர் என்ன?
என் பேர் முத்துண்ணே. முத்து.
எந்த ஊருண்ணே?
நாங்கள் வந்து கூலிப்பட்டினே.
கூலிப்பட்டி. சரிங்க.
ஆமாம், அந்த எங்கள் மாப்பிள்ளை அங்கிட்டு இருக்காரு சக்திவேலு.
இங்கே வாங்க, சேர்ந்து நில்லுங்க, சேர்ந்து நில்லுங்க, வாங்க.
ஆமாம், மாப்பிள்ளை சக்திவேலு, அக்கா மையன் சக்திவேலு.
ஆ சரிங்க.
எல்லாரும் இப்படியே விரதம் இருந்து வந்துக்கிட்டு இருக்கிறேன்.
ஆ சரிண்ணே சரிண்ணே, ஓகே.
ஆமாண்ணா, சரிண்ணே, போயிட்டு வரோம்ண்ணே. ரொம்ப நன்றிண்ணே.
ஆ
நேர்த்தி கடன் வேற ஒன்றும் இல்லை.
சரி சரி. எத்தனை வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கீங்க?
இது அஞ்சு வருஷமா.
அஞ்சு வருஷமாக பண்ணுறீங்களா? நீங்கள் எந்த ஊர்லேருந்து வர்றீங்க?
நாங்கள் பொன்குண்டுப்பட்டி.
சரிங்க. ஆ போகலாம்.
சின்ன பசங்கள்லேருந்து பெரிய பெரிய ஆள் வரைக்கும் இந்த வக்கீல் பிரியை தன் உடம்புல சுற்றி இதை வந்து நடக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இங்கேருந்து அஞ்சு ஆறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ஏழைகாத்தம்மன் கோவிலுக்கு வித்தியாசமான முகமுடியில் அணிஞ்சு தன் நேர்த்தி கடனை செலுத்திக்கிட்டு இருக்காங்க.
ரொம்ப அழகிய ஒரு கிராமம். நிறையாவே விவசாய நிலங்களை நம்மளால் பார்க்க முடியும். விவசாயம் தான் இங்கே நிறைய முதன்மையான ஒரு தொழிலாக இங்கே இருக்கும். அதுபோக நிறைய மக்கள் பார்த்திங்கன்னா வெளிநாட்டில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப ஒரு அழகிய ஒரு கிராமம். நான் வந்து என்னோடய சின்ன வயசுலேருந்து நான் இந்த ஊர் திருவிழாவுக்கு நான் போயிட்டுருக்கேன். இந்த பகுதியில் பார்த்திங்கன்னா இரண்டு திருவிழா வந்து ரொம்ப பிரசித்தி பெற்றது. ஒன்று ஏழைகாத்தம்மன் கோவில் திருவிழா, இன்னொன்று வந்து வல்லடிக்கார சுவாமி திருவிழா. இது ரொம்பவுமே இந்த பகுதியில் பிரசித்தி பெற்ற ஒரு திருவிழா. திருவிழாக்கு நாள் வச்சதுன்னு சொல்லுவாங்க. அப்போ ஸ்டார்ட் ஆகிற திருவிழாக்கு நிறைய கட்டுப்பாடுகள் இருக்குது. வெளியூர் போகாமல் இருக்கிறதா இருக்கட்டும், அதுபோக அசைவம் சாப்பிடாம இருக்கிறதா இருக்கட்டும், குழம்பு தாளிக்கிறேன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் பயன்படுத்தவே மாட்டாங்க. அது மாதிரி நிறைய கட்டுப்பாடுகள் இந்த திருவிழாவுக்கு வந்து வச்சுருப்பாங்க. அதை நிறைய மக்கள் வந்து கண் கடைபிடிப்பாங்க. இந்த மாதிரி ஒரு திருவிழா வந்து இந்த பகுதியில் இருக்க மக்களுக்கு நிறைய பேர்த்துக்கு இது தெரியும். இந்த மது கலையம்னு சொல்லுவாங்க. இந்த கலையத்தை எடுக்கிறவங்க வயதான பெண்களை தான் அதிகமாக வந்து எடுப்பாங்க. அது போக இதை பார்த்து இதை எடுத்துகிட்டு போகிறவங்க பார்த்திங்கன்னா இந்த மேல் சட்டை போடவே மாட்டாங்க. அது போல் ஆண்களும் அதே போல் தான் சட்டை எதுவுமே போட மாட்டாங்க. ஒரு வித்தியாசமான ஒரு திருவிழா தான் நம்ம அந்த திருவிழா இருக்கும்.
ஆ ஆ இங்கே பாரு, போட்டோ எடுக்கிறாரு, வந்து பாரு. நாளைக்கு டிவியில் வரும்.
நான் போட்ட
ரொம்ப திருவிழாவுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் வந்திருந்தாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அந்த திருவிழாவை கேள்விப்பட்டு புதுசாக வந்த நிறைய மக்கள் வெளியூர்ல இருந்துலாம் அந்த திருவிழாவுக்கு வந்திருந்தாங்க. கூட்டம் சரியான கூட்டமாக இருந்துச்சு. திருவிழாவில் முக்கியமான ஒன்றுன்னா இந்த ஏழு பெண் குழந்தைகளை தேர்ந்தெடுக்கிறது தான். இந்த ஏழு பெண் குழந்தைகளை தேர்ந்தெடுத்து அதை வந்து அவங்கள வந்து நம்ம கடவுளாக வழிபடுவாங்க. இந்த பெண்களுக்கு இந்த திருவிழா ஸ்டார்ட் ஆகுறதுலேருந்து மரியாதை அவ்வளோ மரியாதை கொடுப்பாங்க. அது போக இந்த திருவிழா அந்த மது கலையம்னு சொல்லுவாங்க, இதை கொண்டு போவாங்க. அது கொண்டு போகும் போதே நிறைய மாலைகள்லாம் அவங்களுக்கு இது பண்ணி நிறையா கடவுளாக கைகூப்பி வணங்கி மரியாதை செய்வாங்க.
தம்பி கேமரா தானே அது?
ஆ கொடுத்துட்டேன். மா அங்கே கொடுத்துட்டேன் அவங்ககிட்ட. கொடுத்துட்டேன் கொடுத்துட்டேன். சரி விடுங்க.
கோவில்பட்டின்ற கிராமத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய elaikatha amman Kovil இந்த கோவில் தான். இங்கே தான் நிறைய நேர்த்தி கடனுக்காக மக்கள் நடந்து வருவாங்க.
ஒரு வருஷம் நான் எடுத்துக்கிறீங்க. மொதல் ஆடி தான் எடுக்கிறேன். நான் வந்து உடையாபுரத்துலேருந்து வந்துக்கிறீங்க. இது சும்மா ஒரு பத்து கிலோமீட்டர் நடந்து வந்துக்கிருப்போம்.
சரி சரி.
ஆ ஆமாம், வேண்டுதல்.
வேண்டுதலா?
ஆ சரி.
வேண்டுதல் நிறைவேறிச்சா?
ஆ அரே ஆ.
சரி.
அது ஒரு ஓரமா நாங்க நின்னுப்பா.
அப்படின்ற அந்த எல்லாத்தையுமே கழட்டிட்டு இங்கே இருக்கக்கூடிய தெப்பத்தில் குளிச்சுட்டு தான் அவங்க சாமி கும்பிட போவாங்க.
ஃபுல்லாகவே இது எல்லாமே வைக்கல் திரி தான். இங்கே அந்த வைக்கல் வைக்கல் இந்த இதெல்லாம் வந்து இங்கே வேண்டுதல் நிறைவேறத்துக்காண்டி இங்கே அந்த எல்லாமே கழட்டிட்டு இங்கே இருக்கிற தெப்பத்தில் வந்து நீராடுவாங்க. நீராடிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்புற குளிச்சுட்டு இங்கே இருக்கிற தெப்ப தெப்பத்தில் வந்து குளிச்சுட்டு அப்படியே வீட்டுக்கு அவங்க கிளம்பிடுவாங்க.
இந்த ஏழு குழந்தைகளோட இந்த ஒரு மா ஊர் மையப்பகுதியிலேருந்து இந்த மக்கள் எல்லாமே கிளம்புவாங்க. அந்த கிளம்புன தாண்டி இந்த அம்மா கோவில் இருக்கக்கூடிய வெள்ளலூர் பகுதியிலேருந்து இந்த கோயில் அமைந்திருக்கு. நிறைய கிராமங்களை தாண்டி இங்கே இருக்க மக்கள் வந்து தன் வேண்டுதல் நிறைவேற்றக்காண்டி வைக்கப்பெரி, அது போக அந்த உருவ வழிபாடு, அது போக அந்த மதுக்கலையம், இதெல்லாம் வந்து சுமந்துக்கிட்டு நிறைய கிராமங்களை கடந்து தன் வேண்டுதலோட நிறைவேற்றுறக்காண்டி இங்கே நிறைய கிராமங்களை கடந்து வருவாங்க. வந்து இங்கே இருக்க தெப்பத்தில் வந்து நீராடிட்டு சாமியை கும்பிட்டு நல்லா இதாக இருப்பாங்க. நம்ம இங்கே எல்லாமே வந்து நம்ம பார்த்தோம். நல்லா இந்த சாமியை வந்து கும்பிட்டுருக்கோம். சாமி வழிபாடு நல்லா சிறப்பான சாமியெல்லாம் தரிசனம் பண்ணிட்டு நம்ம இங்கே வந்து நம்ம கிளம்புறோம்.